வணக்கம். பொன்னேரி எட்டியம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். பொன்னேரி நகராட்சியில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு எட்டியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் ஆடிப்பூர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு எட்டியம்மனுக்கு வளையல் பூட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்ற பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. சிறப்பு பூஜையுடன் எட்டியம்மன் கோவில் வளாகத்தில் இருந்து பூசாரி உமாகாந்தன் தலைமையில் துவங்கிய ஊர்வலத்தில் மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் சுமந்து முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து எட்டியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து பெண்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவின் நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு மகாதீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சுற்று வட்டார மக்கள் பங்கேற்று அம்மனை வழிபாடு செய்து சென்றனர்.
அப்படியே அவன்தான். இல்லடா, இந்தாடா. போட்டோ வாங்கடா, வாங்கி.